அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, உங்கள் கண்களில் பட்டு இந்த பதிவை நீங்கள் பார்க்க தொடங்கியிருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் வந்து அடித்து சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தின் மூலம் நீங்கள் பல நாள் காத்துக்கிட்டு கொண்டிருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறப் போகுது. அந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்க மாட்டேங்குதுங்க, பல தடைகள் இருக்குது, நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், அது எனக்கு கை கூடவே மாட்டேங்குது. அந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயம் என்னவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை தரக்கூடிய, பெரும் ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இரவு நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நாள் மிக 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 அற்புதமான ஒரு நாள். இப்படி ஒரு நாள் மறுபடியும் வந்து வரவே வராது. அது வரதுக்கு பல வருடங்கள் ஆகும். நம்ம வாழ்நாளில் அது திரும்ப வரவே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரெண்டு ப்ளஸ் எட்டு பத்து, அதோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று. மாதம் வந்து ஐந்து, வருடம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது, இதோட கூட்டுத்தொகை ஒன்பது, ஒன் ஃபைவ் நைன். இந்த ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிறது மிக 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 அற்புதமான ஒரு தேவதை எண். இது வந்து ஆன்மீகத்தோடு தொடர்புடையது அல்ல. இந்த தேவதை எண்ணுக்கும் ஆன்மீகத்திற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. இது வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் ரிலேட்டட் ஆனது. ஸோ வந்து நீங்கள் குழப்பிக்காதீங்க. இது முழுக்க முழுக்க நம்பர்ஸ் ரிலேட்டடான ஒரு பதிவு தான். பட் இருந்தாலும் அந்த எண்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல எத்தனையோ எண்கள், அதாவது three six nine Tesla code மேனிஃபெஸ்டேஷன்லேருந்து நம்ம ஆரம்பித்து triple three, triple four, triple five, triple seven, triple eight, triple nine அப்படின்னு ட்ரிபிள் ஒன்று அப்படின்ட்டு நிறைய நம்பரை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். அதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக அதே நம்பர் வரும், one one one, three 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 அப்படின்னு வரும். ஆனால் இந்த எண் இது வரைக்கும் நம்ம சேனலில் இதை பற்றி பேசுனது கிடையாது. ஏன்னா இந்த நாள் அதை மாதிரி அமைஞ்சிருக்குது. இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி இனிமேல் போக முடியாது. பின்னாடி நோக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு தான் போகுமே தவிர இந்த ஒன்பது அப்படிங்கிற அமைப்பு வந்து வரவே வராது. ஐந்து ஒன்றுலாம் கூட திரும்ப வரும். ஆனால் இந்த ஆண்டோட கூட்டுத்தொகை ஒன்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 அரிது. அதனால தான் இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ நம்ம இந்த பதிவு போட்டதுக்கப்புறம் நம்ம பதிவை பார்த்துட்டு எல்லா சேனல்லையும் இதை வந்து இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்கன்னு போடுவாங்க.
புரியுதுங்களா? ஒன் ஃபைவ் நைன், இந்த ஒன் ஃபைவ் நைனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு தாக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு அளப்பரிய ஒரு நன்மையை நமக்கு தரும். ஏன்னா இந்த ஒன் ஃபைவ் நைன்லாம் நம்ம பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ லெவன் லெவன் பார்ப்போம், வாட்சில் பார்ப்போம், டிஜிட்டல் கிளாக்கில் டைம் பார்ப்போம், இல்லை பில்லு பார்ப்போம், இல்லை நம்ம ரூபாய் நோட்டில் அந்த நம்பர் இருக்கிறத பார்ப்போம். ஆனால் ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்க முடியாது. ஆனால் பிரபஞ்சமே இன்னைக்கு அந்த எண்களை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை தனித்தனியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றை தனியாக பார்க்குறீங்க, அஞ்சை தனியாக பார்க்குறீங்க, ஒம்பது தனியாக பார்க்குறீங்கன்னா தனிப்பட்ட முறையில் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்ணுமே வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய எண், நீங்கள் நினைப்பதை நடத்தி தரக்கூடிய எண். உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கூகுளில் போய் ஒன் ஃபைவ் நைன் ஏஞ்சல் நம்பர்னு போட்டு பாருங்க. உங்களுக்கு இந்த நாளோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது புரியும். இந்த எண்கள் அமைந்துள்ள இந்த நாளில் நம்ம எதை பற்றி வேண்டிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரை ஒரு விஷயம் வந்து இழுத்தடிக்குது. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, திருமண விஷயமா, குழந்தை பேறு விஷயமா, அல்லது புதிய தொழில் தொடங்கலாமா, அல்லது வெளிநாட்டு வேலைக்கு போகலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, இல்லை அந்த வேலை போகலாமா, இல்லை இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, வீட்டிலே ஆரம்பிக்கலாமா, இல்லை வெளியில் ஒரு இடம் பிடிச்சு நம்ம அதில் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னு பல எண்ணங்கள் ஒருத்தவங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். குறிப்பாக பெண்களை சொல்லணும்னா ஏதாவது ஒரு சின்ன தொழில் வீட்டில இருந்தே ஆரம்பிக்கலாமா, அல்லது அவங்க படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வெளியில போய் ஒரு சின்ன வேலை, அட்லீஸ்ட் அந்த பசங்களை பார்த்துக்கிற அந்த பிளே ஸ்கூல் மாதிரியான வேலைகளுக்கு போகலாமா, ஏதோ ஒரு சின்ன வேலை ஒரு வருமானம் வரத்துக்கு அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட குழப்பத்துல இருக்கிறவங்க துணிஞ்சு அதை நீங்க செய்யுங்க. நினைத்தது உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்க நினைச்சது உங்களுக்கு கை கூடும். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம ஒரு புது ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்னா ஆயிரத்தெட்டு தயக்கம் இருக்கும். நம்மளை பின்னாடி இழுப்பதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்பா இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, விட்டுடுப்பா அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் காதுல வாங்கிக்காம நீங்க துணிஞ்சி ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வையுங்க. அதுவும் இந்த ஒன் ஃபைவ் நைன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க இதற்கான ஒரு கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வையுங்க. இங்க நீங்க படிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது நிறைவேற போகிறது. ஒரு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தோல்வி ஏற்பட்ட ஒரு காலம், அல்லது நீங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்த காலம், அது இந்த சாப்டர் வந்து முடிவடைய போகுது. ஒரு புது அத்தியாயம் உங்க வாழ்க்கையில தொடங்க போது. அதை குறிப்பிடக்கூடிய எண் தான் இந்த ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிறது. எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம செய்யறோம். இதுக்காக நம்ம பெருசா எதுவும் வந்து பணம் செலவழிச்சு, உடல் உழைப்பெல்லாம் போட்டு ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போய் அதுக்கு பஸ் டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட்லாம் செலவு பண்ணி போய் அந்த இடத்துல போய் செய்யணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தபடியே இந்த நாளை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம். இதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாதுங்க. இந்த குறிக்கோளை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வைப்பதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. இப்போ ட்ரிபிள் ஃபைவ் நாள்னா ஐந்து ஐம்பத்தைந்துக்கு செய்யுங்க.
இப்போ ட்ரிபிள் ஃபோர்னா நாலு நாற்பத்தி நாலு, அதாவது ஃபோர் ஃபார்ட்டி ஃபோருக்கு செய்யுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து ஒன் ஃபைவ் நைன். அதனால் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது எனக்கு வந்து பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, மாதவிடாய் இருக்குது, நான் அசைவம் சாப்பிட்டேன், இன்றைக்கி நான் குளிக்கல, உடம்பு சரியில்லை, இதை பற்றி எதுவுமே நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த நொடி இந்த நிமிஷத்தில் நீங்கள் இதை செய்யலாம், பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நாள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா group, friends group, relatives group எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பயனடைகிற மாதிரி எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு அவங்களும் அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட வை வைப்பாங்க. ஸோ இதை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு ரூம் உள்ளார உட்காந்து செய்யக்கூடாது. ஒரு வெட்ட வெளியில், அதாவது ஒரு மொட்டை மாடி, காத்தோட்டம் நல்லா இருக்கிற மாதிரி, ஒரு சூரியனை பார்க்குற மாதிரி, இப்போ இரவு செஞ்சிங்கன்னா சந்திரனை பார்க்குற மாதிரி, அல்லது உங்களுடைய வராண்டால, கார் பார்க்கிங்கில், அதை மாதிரி கொஞ்சம் வெளிச்சமும் காற்றும் வரக்கூடிய இடத்துல, இயற்கை வெளிச்சமும் இயற்கை காற்றும் வரக்கூடிய இடத்துல நீங்கள் அமர்ந்துக்கோங்க. உங்களுடைய இடது கை லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஒன் ஃபைவ் நைன், அது உள்ளங்கையில் எழுதினாலும் சரி, மணிக்கட்டில் எழுதினாலும் சரி, எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நிற ஸ்கெட்ச் பென் எடுத்துக்கோங்க, இல்லை சாதா பால் பாயிண்ட்டு, ரெனால்ட்ஸு, ஏதாவது ஒரு பேனா எடுத்து ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிறத எழுதிட்டு அந்த எண்களை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைத்துவிடும், பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னுடைய பையனுக்கு நிச்சயமாக திருமணம் நடைபெற்றுவிடும், பிரபஞ்சத்திற்கு நன்றி. இப்போ நான் என்னோட லெஃப்ட் ஹேண்டு இடது கையில் இந்த எண்களை எழுதியிருக்கிறேன். இதா மாதிரியே நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் களைஞ்சு போச்சு, தண்ணீரில் பட்டுடுத்து, அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. நீங்கள் வேண்டுகோள் வைக்கும்பொழுது மட்டும் இந்த எண் உங்களுடைய உடம்புல, அதாவது இந்த கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொந்த தொழிலில் லாபம் எனக்கு நிறைய கிடைக்கிறது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு வெளிநாட்டு வேலை கிடைத்து விட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு குழந்தை பிறந்து விட்டது, என் பையனுக்கு குழந்தை பிறந்து விட்டது, நன்றி. என் கணவர் என்னுடன் அன்பாக இருக்கிறார், நன்றி. என்னுடைய பிள்ளைகள் என் சொல் பேச்சை கேட்டு நடக்கின்றார்கள், பிரபஞ்சத்திற்கு நன்றி. அப்படின்னு நீங்க எது வேணாலும் இந்த நேரத்துல உங்களுடைய கோரிக்கையாக பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கலாம். நியாயமான கோரிக்கை, இயற்கை விதியை மீறாத கோரிக்கையை நீங்க வைக்கணும். நானும் என் கணவரும் ஒற்றுமையாக வாழ்கிறோம், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எத்தனை கோரிக்கைகள் வேணாலும் வைக்கலாம். ஒரு கோரிக்கை தான் வைக்கணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் கிடையாது. நான் தொடங்கக்கூடிய புது தொழில் எனக்கு லாபகரமாக நடக்கிறது, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நீங்க வேண்டிக்கலாம். எனக்கு நிறைய சொல்லணும்னு தோணுது, ஏன்னா நிறைய பேர் டவுட் கேட்பீங்க. நான் என் சொந்த வீட்டில் இருக்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, என் கணவர் மிக மிக ஆரோக்கியமாக இருக்கிறார், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு எந்த குறிக்கோளை வேணாலும் நீங்க இதை இன்னைக்கு சொல்லுங்க. ஏன்னா பனிரெண்டு மணி வரைக்கும் தான் இந்த ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிறது, இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் இந்த ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிறது வேலை செய்யும்.
நாளைக்கு பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம் அந்த தேதியானது இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறதா மாறிடும். ஸோ இதை வந்து யாருமே தவற விடாதீங்க, சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.